அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐப்பசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதி வந்து வருதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியுமே விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து இருக்குது. அந்த குறிப்பிட்ட தமிழ் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதே போல அது வர கிழமைன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த கிழமை மாதம் இதெல்லாம் சேர்ந்து இந்த முறை நமக்கு அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சந்திர பகவான் வந்து சிவபெருமானுடைய தலைமுடியில இடம் பெற்றாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அன்னைக்கு நிலவு வந்து மிகவுமே பிரகாசமாக வந்து தெரியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த நாளில் சந்திரனை தரிசனம் செஞ்சாவே கோடி புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய மனக்குழப்பம் கவலை எல்லாமே தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை நாளாக வந்திருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உகந்த ஒரு கிழமை அப்படின்னு வந்து சொல்லலாம். சந்திர பகவானுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அடுத்து இந்த ஐப்பசி பௌர்ணமியில இன்னொரு சிறப்பு உண்டுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோவில்கள்லையுமே சிவபெருமானுக்கு அந்த நாளில் வந்து அன்னாபிஷேகம் வந்து நடைபெறும். இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வேண்டிக்க வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அன்னைக்கு அன்னாபிஷேக சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம வந்து பணம் காசு இல்லாமல் கூட தாக்கு பிடிச்சு வாழ முடியும். ஆனால் பசியோடவும் பட்டினியோடவும் வாழ முடியாது இல்லையா? அப்போ உணவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால எப்பாடுபட்டாவது அன்னைக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சிவபெருமான இந்த அன்னாபிஷேகத்தப்போ போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்நாள் முழுமைக்கும் நமக்கு உணவுக்கு தட்டுப்பாடு அப்படிங்கிறது வராது. மேலும் இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் தான் சிவபெருமானுக்கு பிரம்மதேவரால் ஏற்பட்ட அந்த பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிறது வந்து நீங்குச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அன்னபூர்ணி தாயாரானவங்க சிவபெருமானுக்கு படி அளந்து சிவபெருமானுடைய அந்த சாபத்தை போக்குன நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால நிறைய சிறப்பு இருக்குது இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில். இப்போ இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எந்த டைமில் அன்னாபிஷேகம் பண்ணுவாங்கன்னு முதல் நாளே நீங்கள் கேட்டுட்டு வந்து வச்சுட்டு அன்னாபிஷேகத்துக்கு தேவையான அரிசி இப்போ ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ பச்சரிசி வந்து உங்களால் எவ்வளோ வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் முன்கூட்டியே வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம கொடுக்குற அந்த அரிசியை சாதமாக செஞ்சு சிவபெருமான் மீது வந்து பூசி விடுவாங்க. அதுக்கே நமக்கு ஒரு தனி பாக்கியம் வந்து கிடைக்கும். அதனால் மறக்காமல் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியாது, அன்னாபிஷேகம் வந்து தரிசனம் செய்ய முடியாது, வீட்டில் நாங்கள் எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் சிவபெருமான் படம் இருக்குது இல்லையா, அது இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு போதுமானது. அந்த படத்தை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியாவது செஞ்சுட்டு அதை வாழை இலையில சுத்த அன்னமாக, அதாவது வேறு எதுவும் நீங்கள் சாம்பார் ரசம் இதெல்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், வெறும் சாதம் மட்டும் அந்த வாழை இலையை பரப்பி வச்சு சிவபெருமான் முன்னாடி வச்சு வழிபாடு செய்யணும். இப்படி செஞ்சு இந்த சாப்பாட்டை ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நம்ம தொடக்கூடாது, அது அப்படியே வந்து இருக்கணும். ஒன்றரை மணி நேரம் கழித்து முதல்ல ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு வந்து நம்ம தானமாக கொடுக்கணும். அது பறவைகளோ பசுமாடோ எறும்புகளோ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு தானமாக கொடுத்துட்டு அதன் பிறகு அந்த சாதத்தை நம்ம எடுத்து சாப்பிட்லாம். கோவிலில் கேட்டிங்கன்னா அவங்களே வந்து அன்னாபிஷேகம் டைமிங் வந்து சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் பன்னிரெண்டு பதினைந்துலேருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் செஞ்சுக்கலாம். மாலை நேரம் அப்படின்னு போகும்போது நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள்ல இருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்களுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அடுத்தது இரவு நேரம் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்கு இடையே உள்ள நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சமயத்தில் நீங்கள் அன்னாபிஷேகம் மாதிரி செஞ்சு வச்சுடுங்க. ஒன்றரை மணி நேரம் கழித்து அதை நீங்கள் மற்ற உயிருக்கு வந்து தானம் கொடுங்க. அதை விட ஒரு சிறப்பான ஒரு முறை வந்து சொல்கிறேன், அதில் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த அன்னாபிஷேகத்தப்ப நம்ம சாப்பிடக்கூடிய அந்த ஒவ்வொரு சாப்பாட்டு பருக்கையுமே பார்த்திங்கன்னா லிங்க சொரூபமாக காட்சி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொரு பருக்கையுமே சிவபெருமானுடைய ரூபம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் கொஞ்சமாக பச்சரிசி சாதம் செஞ்சு அது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் நல்லா உங்களுடைய கையில் அழுத்தி பிடிச்சிங்க அப்படிங்கும்போது அது ஒரு லிங்கம் மாதிரி உருவமாக வந்து மாறும். நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிங்கங்கும்போது அது உதிராமல் நல்லா ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். இப்போ நீங்கள் சிவபெருமான் சிலை வச்சுருந்தீங்க, அதாவது லிங்கமாக வச்சுருந்தீங்கங்கும்போது அந்த லிங்கத்து மேலே நீங்கள் பச்சரிசி சாதத்தை முழுமையாக வந்து பூசி விடலாம். அந்த மாதிரி சிவலிங்கம் இல்லைங்கிறவங்க பிடி சாதத்தை லிங்கமாக பிடிச்சு வச்சு அதுக்கு வந்துட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சு அதன் பிறகு அந்த சாதத்தை ஒன்றரை மணி நேரம் கழித்து மற்ற உயிருக்கு தானம் கொடுத்துட்டு நாமும் வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான விஷயங்கள். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இது சொன்னேன். சரி, இப்போ பண அவசியத்திற்குண்டான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இப்போ நான் சொல்கிறத நீங்கள் அந்த நாளில் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும், சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும், சந்திர பகவானுடைய அருளும் வந்து கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு இந்த பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, ஒருவேளை அன்னைக்கு நீங்கள் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது, அல்லது வேற்று மதத்தை சார்ந்தவங்க இதை வந்து ஹாலில் உட்காந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற துணி வந்து தேவைப்படுது. காட்டன் துணியாக இருக்கலாம் அல்லது பட்டு துணியாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்னதாக சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி வந்து போடுங்க. பச்சரிசி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்ககிட்ட பச்சரிசி இல்லை அப்படிங்கும்போது சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசியை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ரூபாய் நாணயம், இதை மட்டும் நீங்கள் வச்சிருங்க. தங்கம் வெள்ளி வச்சிருக்கிறவங்க ஏதாவது ஒன்று மூக்குத்திக்கெல்லாம் இப்போ திருகாணி இல்லை, அந்த மாதிரி சும்மா வச்சுருக்கோம், மோதிரம் இருக்குது, உடஞ்ச மாதிரி இருக்குது, ஒரு சிறு துண்டு இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் வந்து நீங்கள் இது கூட சேர்த்து வைக்கலாம். இல்லைன்னா இப்போ நான் சொன்ன இந்த நாலு பொருளை மட்டும் வச்சிங்கன்னா போதும். பச்சரிசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், அவ்வளவே தான். இப்போ இதை ஒரு சின்ன முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு மனதார பணவசியம் உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட இரவு நல்ல பௌர்ணமி தெரியும் பார்த்தீங்களா, அது உங்களுடைய மொட்டை மாடியாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், வாசலாக இருக்கலாம். எங்கே வந்து நிலவின் ஒளி நல்லா தெரியுதோ அங்கே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் இந்த மூட்டையை வச்சு கையேந்தின மாதிரி சந்திர பகவானை பார்த்து ஒரு ரெண்டு நிமிடம் நில்லுங்க. மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வேண்டும்போது கண்களை மூடாமல் சந்திரனை பார்த்தே வந்து வேண்டிக்கோங்க. ஓம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. அதன் பிறகு இந்த முடிச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். இதே போல் ரெண்டு மூன்று முடிச்சிகள் கூட நீங்கள் ரெடி பண்ணி பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று, கணவருடைய பர்ஸில் ஒன்றுன்ட்டு வச்சுக்கலாம். மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த பௌர்ணமி நிலவானது ரொம்ப ரொம்ப பிரகாசமாக தெரியும். அப்படிங்கிறதுனால அந்த நாள்லேருந்து நம்முடைய வாழ்க்கையுமே வந்து நல்ல ஒரு பிரகாசமான நிலைக்கு மாறப்போகுது. யாருமே வந்து வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் பௌர்ணமி குறித்து அடுத்தடுத்த பதிவுகளில் வெவ்வேறு விதமான பரிகாரங்கள் சொல்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.